Hi friends, welcome to Metro Story. Yes, promo வந்துருச்சுங்க. என்ன நடந்துருச்சுன்னு ப்ரொமோவில் பார்த்தலாம். ஸோ ராகினி வந்து பசுபதி பார்க்க போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து நிவின் வந்து க பைக்கில் ஃபாலோ பண்ணிவிட்டு வந்துடுறாங்க. ராகினி ஒரு வீட்டுக்குள்ளே போகிறது, இவரும் அந்த வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறாரு. அங்கே பார்த்தா நம்ம ராகினி வந்து பசுபதியை வந்து மீட் பண்ணுறாங்க. பசுபதி வந்து சொல்கிறாரு, வெண்ணிலாவுக்கு வந்து அப்பப்போ நினைவு திரும்புதுமா அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி வேறு அப்பப்போ வந்து பார்த்துட்டு போகிறா வெண்ணிலாவை அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ஷாக் ஆகிறாங்க. இது எல்லாத்தையும் நிவின் வந்து ஜன்னல் வழியாக வாஷ் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. உடனே அவர் வந்து வெண்ணிலா வந்து வாக்குமூலமும் கொடுக்குற கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு அடியாளை கூப்பிட்டு, இனிமேல் நம்ம தேவை கிடையாது, நீங்கள் கதையை முடிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே இவர் வந்து ஃபுல்லாகவே ஜன்னல் வழியாக பார்த்து கேட்டுறாரு. கேட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து போகலான்னு நினைக்கும் போது அந்த டப்பாவை தட்டி விட்டுறாரு. உள்ளே இருக்கவங்க விஷயம் தெரிஞ்சு யாரோ கேட்டிருக்காங்கன்னா அவங்களும் உள்ளே வராங்க. நம்மளுடைய நிவின் வந்து ரன் ஆகுறாரு, ஓடிடுறாரு. ஓடி போயிட்டு தகவல் வந்து ஃபோன் பண்ணி காவேரிக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துறாரு. இந்த மாதிரி வந்து பசுபதியால் வெண்ணிலா உயிருக்கு ஆபத்து அப்படின்னு நம்ம மேடம் உடனே ஷாக் ஆகுறாங்க. ஸோ இதுதாங்க இன்றைக்கி ப்ரோமோ. இதோட வந்து ப்ரோமோ முடியுது. நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடக்குதோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? Okay, thank you.